அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகத்தை கைது பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு வர்றாங்க. ரத்னா, எஸ்கே, வீரா இவங்களும் எல்லாரும் கூடவே வராங்க. அண்ணா ஏன்னா இப்படி பண்ணுன, எல்லாரும் நொந்து போயிருக்கோம் தெரியுமாங்கிறாங்க ரத்னா. நீயும் எங்களை எல்லாம் விட்டு ஜெயிலுக்கு போக போறியே, நாங்கள் நீ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எஸ்கே எழுதிட்டு இருக்காங்க. எப்பவும் கோவம் தான் உனக்கு காரணமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, இந்த கோவத்தினால இப்போ நீயும் ஜெயிலுக்கு போறியே, நான் என்ன பண்ணுவேன், இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் என்ன தான் செய்வேன்னு தெரியலையேங்கிறாங்க வைகுண்டம். என்ன மாமா நீங்களே சின்ன பையன் மாதிரி அழுதிட்டு இருக்கீங்க, வருஷ கணக்காக தண்டனை கொடுத்துருக்காங்க, மூணு நாள் தானே, அதெல்லாம் சண்முகம் சீக்கிரம் வந்துருவான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. பரணி சண்முகத்துக்கிட்ட தனியாக பேசணும்னு கேட்குறாங்க. கான்ஸ்டபிள் சரி பேசுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
ஏன்டா
சண்முகம் இப்படி பண்ணுன, இப்போ வெங்கடேஷ் வேற இப்படி மாற்றி பேசி அறிவழகன் வெளியில வருவானான்னு தெரியல, ஆனால் நீ வேற இப்படி பண்ணி இப்படி மாட்டிக்கிட்டியே, இப்போ நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க பரணி. ஏ பரணி, இவ்வளவு திட்டம் போட்டேன்னா இப்போ போய் முட்டாள்தனமாக நடந்துக்க வேணாம், இதெல்லாம் என்னோட திட்டம் தாங்கிறாங்க. என்னடா சொல்ற, இதுவும் திட்டம் தானாங்கிறாங்க.
நாளைக்கு
விசிட்டிங் வருவாங்கல்ல அப்பா பாருங்கிறாங்க. நீ பாட்டுக்கு நிம்மதியாக போ, நாளைக்கு மனு போட்டுட்டு என்னை வந்து பார்க்க வருவீல்ல, அப்போ எல்லா விவரத்தையும் சொல்கிறேங்கிறாங்க சண்முகம். சரிடா நீ ஏதோ சொல்கிற, அதை நம்பித்தான் நானும் போகிறேங்கிறாங்க பரணி. சரி நீ இப்போ நாளைக்கு நான் வந்து பார்க்குறேன்னு பரணி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கமாக இல்லை எதுக்குள்ள இப்போ அழுவுறீங்க, மூணு நாளைக்கு தானே, மூணா நாள் கழிச்சு நான் வந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கேருந்து தைரியமாக முத்து பண்ணிக்கிட்டே நீயும் வர இல்லைங்கிறாங்க. ஆமாண்டா நானும் வரேன்னு சொல்லி கிளம்புறாங்க. வெங்கடேசர் ரெண்டு கான்ஸ்டபிள் கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் வீரா சரியான கோவத்தில் சொல்கிறாங்க, அக்கா அங்கே பார்த்தியா துரோகி பையன் வர்றான் பாரு, அண்ணன் இவன் உயிரை காப்பாத்துனதுக்கு இவன் செஞ்ச நன்றி கடனை பாத்தியங்கிறாங்க. நாசமா போனவன் என் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாமல் என் அண்ணனோட வாழ்க்கையும் அழிக்க வந்துட்டானே, இவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரத்னா சரியான கோவத்தில் போய் வெங்கடேச கன்னத்துல மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. கான்ஸ்டபிள் எல்லாரும் தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாருமா, அவர் அடிக்காதம்மா. வீராவும் கோவத்துல போனதும் வெங்கடேசா அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. அவரும் அடி வாங்கிட்டு நிக்கிறாங்க. வைகுண்டம் ஓடி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏமா கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டா உன்னை நான் லவ் பண்ணது குத்தமாடா, அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க அண்ணனையும் பழி வாங்கிட்டியாடா, உன்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு நீ காட்டின நன்றியா, நாசமா பண்ணோன்னே நீ நல்லாவே இருக்க மாட்டே அப்படின்னு ரத்னா சாபம் மட்டுக்கிட்டு திரும்ப திரும்ப வெங்கடேச அடிக்க போறாங்க. அங்க வைகுண்டம் முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நிறுத்துறாங்க. ஏமா பேசாம கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டீங்களா, நான் கல்யாணமே வேண்டான்னு சொன்னேன், இந்த பாலா போன கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இப்ப பாரு என் அண்ணனையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன், எல்லாம் என்னாலதான், எங்க அண்ணன் இப்ப என்னால ஜெயிலுக்கு போயிடுச்சேன்னு அழுகுறாங்க ரத்னா.
இதுக்கு தான்
முத்துப்பாண்டி சண்முகத்தை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது அப்பதான் சண்முகம் வெங்கடேஷ் ரெண்டு பேரும் கலந்து பேசுனதை நினைச்சிட்டே போறாங்க. வெங்கடேஷ் சாட்சி சொல்றதுக்காக வர்றாரு. அதுக்கு முன்னாடியே அவரோட செல்போனுக்கு குரு வைஜெயந்தி ரெண்டு பேருமே வெங்கடேஷோட செல்லுக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நீ போய் கோர்ட்ல சாட்சி சொல்லினா உங்க அப்பா அம்மா இப்பவே கருகி சாம்பலாயிடுவாங்க அப்படின்னு அவங்க கையை கட்டி போட்டு அப்படியே அவங்க மேலே சீமனை ஊற்றிட்டு இருக்கிறத வீடியோவை எடுத்து காட்டியிருக்காங்க. இது வெங்கடேச உடனே சண்முகத்தை கிட்ட காட்டுறாங்க. பாத்தியா சண்முகம், எங்கள் அப்பா அம்மாவோட உயிருக்கு ஆபத்து இருந்தாலும் நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னன்னாலும் சரி நான் வந்து உண்மையை சொல்கிறேங்கிறாங்க.
நான்
மாற்றி பேசுனா அறிவழகனுக்கு ஆபத்து, என்ன செய்யறதுன்னு தெரியலைங்கிறாங்க வெங்கடேஷ். டே எந்த உசுரும் இதுக்காக போயிடக்கூடாது, காப்பாற்றணுங்கிறாங்க சண்முகம்.
இதை
பார்ல வெங்கடேஷ் அறிவழகனை காப்பாத்திருக்க ஆயிரம் வழி இருக்கு, நான் சொல்ற மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்னு சண்முகம் ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. வெங்கடேஷ் சொல்ல சொல்லி கேட்குறாரு. அறிவழகன் மாலதியை லவ் பண்ணான்னு நீ சொல்லிடுங்கிறாங்க. ஐயோ அப்போ அவனோட வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிறாங்க. நான் ஏற்கனவே மாற்று வழி ஒன்று ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், நீ அவங்க சொன்ன மாதிரி நீ அவங்க என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி சொல்லிடுங்கிறாங்க. இதை கேட்ட வெங்கடேஷு பதறாங்க. என்ன சண்முகம் நீ இப்படியே சொல்ல சொல்றியேங்கிறாங்க. ஆமாண்டா, இதே மாதிரி நீ வாக்குமூலம் கொடுத்துட்டு நடக்கிறது நடக்கட்டுங்கிறாங்க சண்முகம். கோர்ட்ல நீ மாத்தி சொல்லு, அப்போ ஒரு சின்ன விஷயம் அசம்பாவிதம் நடக்கும், அதை ஏற்றுக்கோ. நீ நான் வந்து உன்னை அடி அடின்னு அடிப்பேன், அடித்தாலும் அடியை வாங்கிக்க, வேற வழி இல்லை, பொறுத்துக்கோங்கிறாங்க. ஐயோ அது பெரிய தப்பாயிடுமே, உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்கங்கிறாங்க வெங்கடேஷ். அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கேன், என்னை ஜெயிலுக்கு அனுப்பணும், நான் அங்கே போய் ஒருத்தரை சந்திக்கணும், அதுக்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணுறேங்கிறாங்க. இதை கேட்ட வெங்கடேசு சரி சண்முகம் எல்லாம் நல்லபடியாக நடந்தா சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க.
பார்
வெங்கடேசு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் கூடாது, நீ உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கோ, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகம் சொன்னதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு வராங்க. இங்கே முத்துப்பாண்டி சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்ன சண்முகம் போகிற வழியில எல்லாம் சொல்கிறேன்னு என்ன சொல்ல போகிற சொல்லுன்னு கேட்குறாங்க. கோர்ட்டில் ஏன் அப்படி பண்ணுன? ஆனால் நீ அப்போ கோவத்தில் செஞ்ச மாதிரியெல்லாம் தெரியல, முன்னாடியே பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி இருந்துச்சு, எதனால் அப்படி பண்ணேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. நான் ஜெயிலுக்குள்ளே போய் மாலதியோட அண்ணன் துரையனை பார்க்கணும், அவங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது, தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அதனால நான் உள்ளே பார்த்துக்கிறேன், நீ வெளியில் பார்த்துக்கோங்கிறாங்க சண்முகம்.
நான்
உள்ளே போனால் தான் அறிவழகனை வெளியில் கொண்டு வர முடியும்னு சண்முகம் உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் பார்த்தா எல்லாரும் சோகமாக ஆளுக்கு ஒரு மூலையில் உட்காந்துருக்காங்க. பரணி தான் எல்லாத்தையும் சாப்பிட்லான்னு சாப்பாடு தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிட்றாங்க.
ஏ
எல்லாரும் எவ்வளோ நேரம் தான் இப்படியே உட்காந்துருப்பீங்க, வந்து சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிட்றாங்க பரணி. ஏ பரணி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? எங்கள் அண்ணன் ஜெயிலுக்கு போயிருக்கு, வீடே இடிஞ்சு போய் உட்காந்துருக்கோம், நேரத்தில் உனக்கு சாப்பாடு தான் முக்கியமான வீரா கேட்குறாங்க.
இந்த நேரத்தில்
இந்த பக்கம் ரத்னா இல்லை நான் சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க. எல்லாம் என்னால் தானே, எனக்கு எதுக்கு இப்படி ஒரு கல்யாணம், என்னால் தான் இப்போ அண்ணன் ஜெயிலுக்கு போயிருக்கு, ஐயோ அண்ணன் திரும்பி வர வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க ரத்னா. இங்கே பார் ரத்னா, உங்கள் அண்ணனுக்கு மூணு நாளைக்கு தான் ஜட்ஜு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, உங்கள் அண்ணன் வர வரைக்கும் நீ சாப்பிடாம தான் இருக்க போறியான்னு கேட்குறாங்க பரணி. ஆமாம், பத்து நாள் ஆனாலும் எங்கள் அண்ணன் வராதுக்கு முன்னாடி நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ரத்னா. ரத்னா, என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியலையா? சண்முகம் கோர்ட்டில் ஜெயிலுக்கு போகணுங்கிறதுக்காகத்தான் சண்டை போட்டான், உனக்கு இது கூடவா புரியல, நீ படிச்சவ தானே, ஏன்டி புரிஞ்சுக்கல அப்படின்னு கேட்குறாங்க பரணி. எல்லாரும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் பார்க்குறாங்க. என்னல பரணி சொல்கிற, அண்ணன் ஜெயிலுக்கு போகணும்னு தான் இப்படி ஒரு சண்டையை போட்டுதான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க பரணி. காணி பரணி கிட்ட கேட்குறாங்க, எங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு தானே இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன்டி, சண்முகம் என்கிட்ட தனியாக பேசுனாங்கிறாங்க.
உங்கள் அம்மா
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்களா, அப்படி என்ன பேசுனீங்கன்னு கேட்குறாங்க வைகுண்டம். ஜெயிலுக்குள்ளே பண்ண வேண்டிய காரியம் ஒன்று இருக்கான், அதனால தான் கோர்ட்டில் சண்டை போட்டு ஜெயிலுக்குள்ளே போகிற மாதிரி அவன் வாங்கியிருக்கான். பரணி நீ என்ன சொல்கிற, தெளிவாக சொல்லு, எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க ரத்தனா. நீ அறிவழகனா ஹாஸ்பிட்டலில் போய் சந்திச்சியல்ல, அப்போ அறிவழகன் உன்கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தார்ல, அந்த பேப்பர் கூட நீ உங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்தி இல்லைங்கிறாங்க. ஆமாம் நான் கொடுத்தேங்கிறாங்க ரத்னா. மாலதியோட அண்ணனும் ஜெயிலுக்குள்ள இருக்காராம், அவரும் இந்த கேஸில் ஒரு முக்கியமான சாட்சின்னு தான் சண்முகம் அவரை பார்க்க போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க பரணி.
அவங்க
ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்போ சண்முகம் உள்ள போயிருக்கான். சண்முகம் எல்லாம் உங்களுக்காக தான் போராடிட்டு இருக்கான், அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு நீங்க தாண்டி பார்த்து புரிஞ்சுக்கணும். உங்க அண்ணன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு வைராக்கியத்தோட சாதிச்சு காட்டணுங்கிறதுக்காகத்தான் இப்போ உங்களுக்காக அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான்.
இதை
நீங்க புரிஞ்சுக்காம நீங்க பட்னியா இருக்கிற விஷயம் சண்முகம் கேள்விப்பட்டு அவன் தாங்குவானா? நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்டி, ஒழுங்கா ஒழுங்கா சாப்பிடுங்க. இதை பாரு ரத்னா, நீயும் அறிவும் சந்தோஷமா நீண்ட நாள் நல்லா வாழ்த்தான் போறீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஆனா உனக்கு இருக்கா இல்லையான்னு பரணி கேட்கவும் கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு ரத்னா ஒரு தைரியமா ஆமாண்டி எனக்கு இருக்குங்கிறாங்க. என்னோட சண்முகத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும், உங்க அண்ணன் மேல உங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருந்தா நீங்க எல்லாரும் வந்து ஒழுங்கா சாப்பிடுங்க வாங்கன்னு பரணி கூப்பிடுறாங்க.
இருக்கிற பிரச்சனை பத்தாது, இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையை கொடுக்கணும், சண்முகம் டென்ஷன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிடாமையே பட்னி கிடங்குடிங்கிறாங்க பரணி. நான் சாப்பிட்டா கண்டிப்பாக சண்முகம் சந்தோஷப்படுவான், அவன் சந்தோஷப்படுவான்னா நான் கண்டிப்பாக சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சாப்பிட்றாங்க. அவன் கவலைப்பட்டா பட்டுட்டு போகிறான்னு நினைக்கிறவங்க சாப்பிடாம பட்டினி கிடங்க, நான் இப்போ போய் சாப்பிட போகிறேன் சாப்பிட்லான்னு நினைக்கிறவங்க வாங்க, உங்கள் அண்ணன் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு நினச்சா வந்து சாப்பிடுவாங்கன்னு கூப்பிடுறாங்க பரணி. வைகுண்டம் பரணி சொன்னது எல்லாம் கேட்டுட்டு, அதான் நீ சொல்கிறது எல்லாம் நான் நம்புறேன், என் பையன் தான் வீரனாச்சே, நிச்சயமாக அவன் ஜெயிச்சுட்டு தான் வருவான், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு சாப்பாட்டை போடு அப்படின்னு சொல்லி வைகுண்டம் சாப்பிட்றாங்க. அண்ணன் சந்தோஷப்படணும்னா நானும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கனி போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. இந்த பக்கம் வீராவும் வா ரத்னாக்கா, நம்ம சாப்பிட்டா அண்ணன் சந்தோஷப்படும், அண்ணனோட சந்தோஷம் தானே நம்மளுக்கு முக்கியம், நம்மளும் போய் சாப்பிடலாவா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் வீரா ரத்னா ரெண்டு பேரும் சாப்பிடலான்னு வந்து உட்கார்றாங்க. ஜெயிலுக்குள்ள துரை அறிவழகனை முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் சண்முகம் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவன் தான் துரையான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க அறிவழகன். எல்லாருமே சாப்பிட்றதுக்கு லைனாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ துரை சண்முகத்தை பார்க்கவும் சண்முகம் துரையை பார்க்கவும் எதுவும் பேசாமல் அமைதியாக முறைச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. துரை சாப்பாட்டை வாங்கிட்டு அந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க. அறிவழகன் பார்த்துட்டு சண்முகத்தை கிட்ட சொல்கிறாங்க, அதோ அங்கே வரானே அவன் தான் மாலதியோட அண்ணங்கிறாங்க. சண்முகம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த துரையும் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு சாப்பாட்டு தட்டை கீழே வச்சதும் அறிவழகனை பார்த்து, ஏண்டா உனக்கு ஒன்றும் தண்டனை கிடைக்கலையாங்கிறாங்க. ஒருவேளை கோர்ட்டே உனக்கு விடுதலை கொடுத்தாலும் நீ இந்த ஜெயிலை விட்டு உயிரோடு போக மாட்டே, இதோ இந்த கையால் தான் உனக்கு சாவுன்னு துரை சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் ஒரு ஆக்டிங் பண்ணுறாங்க. இதை பாரு அண்ணாச்சி, இவர் எங்களை சாப்பிட விடாமல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காருங்கிறாங்க. அப்போது துரை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பங்க பார்த்து சண்முகம் துரையோட பிளேட்டையும் எடுத்துக்கிட்டு அப்படி தனியாக ஓரமாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
டேய் டேய்
யாருடா நீ என்னோட சாப்பாடு தட்டியும் எடுத்துகிட்டு போறியா அப்படின்னு பின்னாடியே துரை ஓடுறாங்க. முன்னாடி சண்முகம் ஓடி போய் தனியாக ஒரு இடத்துல உட்காடுறாங்க. அந்த இடத்துல துரையும் வந்து உட்கார சொல்லி ரெண்டு பேர்த்தோட பிளேட்டையும் வைக்கிறாங்க. துரை போன வேகத்தில் யார்டா நீ என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்லி கை வைக்கிறாங்க. சண்முகம் அவங்க கையை முறுக்கி பிடிச்சு நிறுத்துறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா, சண்முகம்டா, உன்னை பார்க்கறதுக்காக வேண்டித்தான் நான் ஜெயிலுக்குள்ளேயே வந்தேங்கிறாங்க. துரை என்ன ஏதுன்னு காரணம் கேட்குறாங்க.
சண்முகம்.
நடந்த விவரத்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட துரை அப்படியே ஆவேசத்துல கொதிச்சு போய் நிற்கிறாங்க. வைஜெயந்தி குரு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை இப்படி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு அவங்க காலக்கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சண்முகத்துக்கு ஓரளவுக்கு கோர்த்து விட்ட நூல் மாதிரி பிரச்சனை என்னங்கிறதே தெரியுது. அதுக்கப்புறம் தான் இந்த வைஜெயந்தி குரு எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சண்முகத்துக்கு புரியுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடு பார்க்கலாம்.